Trichy number 1 டோல்கேட்டில் மின்வாரிய பெண் அதிகாரி வீட்டில் பூட்டை உடைத்து 5 பவுன் நகை மற்றும் வெள்ளி பொருட்கள் திருட்டு. சிசிடிவி காட்சிகள் மூலம் கொள்ளையர்களுக்கு போலீசார் வலைவீச்சு. சமயபுரம் நம்பர் 1 டோல்கேட் பகுதியில் உள்ள RKV நகரைச் சேர்ந்தவர் தேவதாஸ், வயது 60. மேலும் இவரது மனைவி ஆனந்தகுமாரி. இவர் முசிறி மின்சார வாரியத்தில் ஏடியாக பணிபுரிந்து வருகின்றார். இந்நிலையில் கடந்த ஜூலை 12ஆம் தேதி இவர்களின் உறவினர் வீட்டின் துக்க நிகழ்ச்சிக்காக வீட்டை பூட்டிவிட்டு பெங்களூருக்கு சென்றுள்ளார். இதையடுத்து நேற்று காலை அவரது வீட்டின் அருகாமையில் உள்ள பக்கத்து வீட்டுக்காரர் தேவதாஸ் வீட்டை பார்த்துள்ளார். அப்போது வீடு திறந்திருப்பதைக் கண்ட தேவதாஸ் மற்றும் அவரது மனைவி இன்னும் பெங்களூரில் இருந்து திரும்பவில்லை, எப்படி வீடு திறந்திருக்கும் என்று அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் தேவதாசிற்கு போன் செய்து வீடுகளில் பூட்டை உடைக்கப்பட்டு திருட்டு சம்பவம் நடைபெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தேவதாஸ் இச்சம்பவம் குறித்து கொள்ளிடம் காவல் நிலையத்திற்கு போன் மூலம் தொடர்பு கொண்டு இச்சம்பவத்தை புகார் அளித்தார். இதையடுத்து புகாரின் அடிப்படையில் கொள்ளிடம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்தபோது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டிருந்ததை பார்த்தனர். பின்னர் வீட்டின் உள்ளே பீரோவில் சென்று பார்த்த பொழுது அதிலிருந்து 5 பவுன் நகை, வெள்ளி பொருட்கள் மற்றும் விலை உயர்ந்த பட்டு புடவைகள் திருட்டு போயிருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து கொள்ளிடம் போலீசார் RKV நகர் பகுதியில் உள்ள மக்களிடம் விசாரணை நடத்தினர். பின்னர் மோப்பநாய், காவேரி மற்றும் கைரேகை நிபுணர்களை வரவழைத்து தடயங்களை சேகரித்தனர். இதில் மோப்பநாய் மோப்பம் பிடித்து வீட்டிலிருந்து சுமார் 200 மீட்டர் தூரம் சென்று திரும்பியது. இதையடுத்து தேவதாஸ் மனைவி ஆனந்தகுமாரி கொடுத்த புகாரின் பேரில் கொள்ளிடம் போலீசார் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்து வீட்டு பூட்டை உடைத்து திருடிய கொள்ளையர்களை வலைவீசி தேடி வருகின்றனர். தொடர்ந்து இப்பகுதியில் திருட்டு சம்பவம் அதிகரித்து வருவதாகவும் இரவு நேரம் ரோந்து போலீசார் அடிக்கடி இப்பகுதிக்கு வர வேண்டும் என பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.